நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.
வள்ளி திருமணத்தை கும்மி நடனம் மூலயமா நமக்கு எடுத்து சொன்ன குழுவினர்கள் இன்னைக்கு தன்னான நானே அப்படின்னு பாடி பாடி ஆடி இருக்காங்க. அதை பார்த்து மகிழலாம் வாங்க.
செய்தர் என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மீதிலே.
என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
சந்தான குங்கும எங்கே மணக்குது சரவண பொய்கையின் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
சந்தான குங்கும எங்கே மணக்குது சரவண பொய்கையின் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
குங்கும பூஜவ்வாது எங்கே மணக்குது குழந்தை வடிவேலனவன் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
குங்கும பூஜவ்வாது எங்கே மணக்குது குழந்தை வடிவேலனவன் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
மறிக்கொழுந்து வாசம் அது எங்கே மணக்குது மருதமலை ஆண்டவனின் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
அடுக்கு மல்லி வாசம் அது எங்கே மணக்குது அழகு மலை வேலனவன் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
சம்பங்கி ரோஜாவும் எங்கே மணக்குது சென்னிமலை ஆண்டவனின் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
சம்பங்கி ரோஜாவும் எங்கே மணக்குது சென்னிமலை ஆண்டவனின் மேலே மணக்குது.
சாமி என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மீதிலே.
என்ன மணக்குது எங்கே மணக்குது எல்லாம் மணக்குது தென்பழனி மலையிலே.
நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.